தூக்கு மேலே.
sanjeevi ver எப்படி தண்ணி எதிர்த்து நீந்து போகுது பார்த்தீங்களா? நானும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக அந்த மக்லேருந்து ஊற்றுற தண்ணியில் அப்படியே சுற்றி சுற்றி நீந்ததில்லை. இது சாதாரணமான ஒரு வேர் தான். இது எங்கள் வீட்டு கொல்லை பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் ஏறிக்கிட்டு இருந்த ஒரு கொடி, அதுலேருந்து கட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இது இன்னும் காய கூட இல்லை, காஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக சுற்றி இருக்கும். பச்சையாக இருக்கனால கொஞ்சம் வெயிட் அதிகம், அதனால் அவ்வளோவா சுற்றலை. இதோட முனையில் ஒரு கைத்தை கட்டிக்கிட்டாங்க, ஏதோ ஒரு நூல் நரம்பு அது மாதிரி கட்டி வச்சுட்டு அது மேலே தண்ணி ஊற்றுறாங்க, அவ்வளோதான். எப்படி ஒரு காத்தாடியில் காற்று வந்து படும்போது உங்கள் வீட்டில் ஒரு டேபிள் ஃபேனை கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேகமாக காற்றடிக்கிற நேரத்தில் அதை எதுக்கு கொண்டு போய் வச்சோம்னா அது கொஞ்சம் இப்படி கிராஸான முறையில் அது அமைக்கப்பட்டிருக்கும். அதோட விசிறிகள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்கிறனால காற்று ஒரு பக்கம் பட்டு இன்னொரு பக்கம் போகும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுற்ற வைக்கும். அதே மாதிரி தான் இதோட அமைப்பே இப்படி சுற்றி சுற்றி ஸ்பைரல் மாதிரியான அமைப்பில் இருக்கிறனால இது வழியாக தண்ணி இப்படி போகும்போது இந்த தண்ணிக்கு எதிராக இது இப்படி சுற்ற ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இது சுற்றும், அவ்வளோதான். முன்னுக்கு நீந்தி போகிறது இது எல்லாமே ஃபேக் தான். இதுக்கு மேலே ஒரு நூலை சின்னதாக கண்ணுக்கு தெரியாமல் கட்டி வச்சுட்டு அதை நம்ம தண்ணி மேலே ஓடுற தண்ணியில் அப்படியே இழுத்தோம்னா, நீங்கள் ஓடாத தண்ணியில் இழுத்தீங்கனாலும் இது சுற்றிக்கிட்டே தான் போகும். இழுத்தோம்னா அது என்னமோ தண்ணியை எதிர்த்து நீந்துற மாதிரி தெரியும். அதே மாதிரி கப்பில் அப்படி ஊற்றி வச்சுட்டு கயிறை கட்டி வச்சுட்டு அது மேலேருந்து தண்ணி அப்படி ஊற்றிக்கிட்டே வந்தோம்னா அது சுற்றிக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் அந்த கப்பை நீங்கள் மேலே தூக்க தூக்க அது எதுவும் மேலே ஏறி வர மாதிரியே தெரியும். இது ரொம்ப சாதாரணமாக எந்தெந்த கொடியெல்லாம் அப்படி ஒரு மரத்தை சுற்றி படரி போகுமோ அது எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு ஷேப் தான் இது. இதை சஞ்சீவி மூலிகைன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு மூலிகை இருக்குது அது உயிரை காப்பாற்றுன்னு சொல்கிறது, அதெல்லாம் மிகப்பெரிய பொய்.